கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 18/6/2025 புதன்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். Look to Abraham, your father, and to Sarah, who gave you birth. When I called him, he was but one, and I blessed him and made him many. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நாம் ஜெபிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை சொல்கிறது, ஆபிரகாம் ஒரு திரள் கூட்டமாக இருக்கும் பொழுது அல்ல, தன்னுடைய சொந்தக்காரங்க, தன்னுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் எல்லாரோடு கூட இருக்கும் பொழுது என்று வேதம் சொல்லவில்லை. அவன் ஒருவனாய் இருக்கையில் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை அந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் கேட்கிறீர்களோ இது உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படுவதாக. நான் தனிமை, எனக்கு யாரும் இல்லை, எனக்கு புருஷன் இருந்தும் இல்லாததை போல் உணர்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு மனைவி இருந்தும் இல்லாததை போல தான் இருக்கிறேன். கர்த்தர் பிள்ளைகள் இருந்தும் நான் தனிமையாக இருக்கிறது போல் தான் உணர்கிறேன். எனக்கு நான் தனிமை, யாரும் இல்லை, அனாதை என்று சொல்லி பலவிதமான சொல்லி என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியுமா, என்னை கனப்படுத்த முடியுமா என்று சொன்னால், உங்களுடைய தனிமை ஆண்டவருக்கு ஒரு பொருட்டல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை ஆசீர்வதிப்பது தான் ஆண்டவருக்கு சித்தம். ஆபிரகாம் தனிமையாக இருக்கும் பொழுது, அவன் ஒருவனாய் இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் வேதம் அதை தான் நமக்கு சொல்லுகிறார். அவன் ஒருவனாய் இருக்கையில், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் தெரிந்து கொண்ட மனிதனாக அவன் ஒருவனாய் இருக்கையில் கர்த்தர் அவனை அழைக்கிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார், அவனை பெருக பண்ணினார். அவனை ஆசீர்வதித்து பெருக செய்த தேவன் உங்களையும் இந்த காலவேளையிலே ஆசீர்வதித்து பெருக செய்ய உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, அருமையான அந்த புதிய நாளுக்காக நன்றி. இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதிலுக்கு பெரியவர்கள் எல்லாரும் உடைய கரங்களை கொடுக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பலருடைய தனிமை உணர்வுகளுக்கு நீங்களாக்கி ஆபிரகாமை ஒருவனாயிருக்கையில் ஆசீர்வதிக்கிறதற்கு ஒரு தேவன் சித்தமுடையவராக இருப்பீர் என்று சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணி தீமைகளுக்கு மறைத்து கொண்டு பொல்லாப்புகளுக்கு நீங்களாக்கி இந்த நாளையும் எங்களையும் ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான பாதையில் நடத்த ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ். மேலும் அறிய யூடியூப் வீடியோ பாருங்கள்.